அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் செய்தியாளர்களை சந்திக்கிறார் காட்சிகளை நேரடியில் பார்க்கிறார் தமிழ்நாடு அரசுடைய காவல்துறையினுடைய டிஜிபியோட அதாவது காவல்துறை தலைவர்களுடைய கொடுக்கப்பட்டிருக்கு நானும் நம்முடைய நாடாளுமன்ற மேலோடைய உறுப்பினர் திரு இன்பதும் கொடுத்திருக்கின்றோம் அவர் வந்து அந்த அளவுக்கு போதுமான அளவுக்கு அந்த பொதுக்கூட்டம் அதாவது மக்களை சந்திக்கின்ற அந்த நிகழ்ச்சிக்கு போதிய பாதுகாப்பும் அதே போன்று காவல்துறையுடைய அந்த அனுமதி வந்து கொடுக்கப்படும் என்ற அந்த ஒரு தகவலும் தெரிவித்திருக்கிறார்கள் எனவே வருகின்ற ஏழாம் தேதியிலிருந்து பொதுச்செயலாளர் அவர்கள் வந்து தமிழக தமிழகம் முழுவதும் வந்து மக்களை சந்திக்கின்ற அந்த சுற்றுப்பயணம் தொடங்குகின்றது என்பதையும் தெரிவித்து திருப்பவனம் விவகாரம் தொடர்பாக இடம் ஏதாவது பேசினீர்களா இல்லை இப்போ பொதுவாகவே அது வந்து இப்போ வந்து முதல் முதல்ல வந்து வழக்கு போட்டது அனைத்திருந்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வழக்கு போட்டதோடு மட்டுமில்லாமல் அது முழுமையாக மக்களிடத்தில் வந்து இது ஒரு படுகொலை இது அதாவது வந்து ஒரு படுகொலை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நீதிமன்றமே சொல்லி சொன்னால் முதலிலே அது படுகொலை என்று சொல்லியது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இப்படி வந்து ஒரு ஒரு முன்னேறிய ஒரு சமூகத்தில் ஒரு நாகரீகம் உள்ள சமூகத்தில் ஒரு நாகரீகமற்ற ஒரு காட்டு முராண்டித்தனமான ஒரு செயலை மனிதன நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளாது ஏன்னா அந்த வகையில் வந்து அனைத்து இந்தியா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி முன்னெடுத்து ஒரு நியாயத்தையும் வந்து இன்றைக்கு வந்து பெறுகின்ற அளவிற்கு எல்லா விதமான ஏற்பாடு பெற்று இன்றைக்கு நியாயமும் வந்து நியாயம்னா என்ன போன உயிர் வந்து நிச்சயமா ஸ்டாலினால் கொண்டு வர முடியுமா வெறும் சாரின்னு சொல்லிட்டாரு சாரின்னு சொல்லிட்டா அந்த உயிர் திரும்பி வந்து முடியாது சரி இருபத்தி நாலு லாக்அப் டெத் ஆயிருக்கு இந்த இருவத் இருபத்தஞ்சு இது இருபத்தஞ்சாவது இதுக்கு முன்னாடி இருபத்தி நாலு லாக்அப் டெத் ஆயிருக்கு இந்த இருபத்தி நாலு லாக்அப் டெத்துக்கெல்லாம் சாரி சொன்னார் அவரு சரி தேர்தல் வருகின்றது என்ற ஒரே காரணத்திற்காக இன்றைக்கு வந்து ஒரு வருத்தம் தெரிவிக்கிறது அதே வந்து ஆங்கிலத்தில் சாரி என்ற வார்த்தையை வந்து இன்றைக்கு வந்து உபயோகித்திருக்கிறார் இன்னைக்கு இதுக்கு முன்னாடி இருபத்தி மூணு படுகொல் நடந்திருக்க தமிழ்நாடே பார்த்தா ஒரு லாக் அப் டெத்துக்கு ஒரு மாநில என்ற அடிப்படையில் ஒரு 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 கரை ஏற்பட்டிருக்கிற நிலையை ஒரு இரத்த கரை படிந்த ஒரு அரசு ஒரு இரத்த கரை படிந்த ஒரு முதலமைச்சர்னா இந்த கரங்கள் எந்த அளவுக்கு மக்கள் இன்றைக்கு வந்து ஒரு ஒரு உயிருக்கு கூட ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழல் இன்றைக்கு காவல்துறையால் இன்றைக்கு உயிர் எடுக்கின்ற நிலைமையில உள்துறை வைத்திருக்கிற நியாயமா என்ன செஞ்சிருக்கணும் அன்றைக்கு வந்து இதே வந்து சிலப்பதிகாரத்தில் அன்றைக்கு பாண்டிய மன்னன் ஒரு தீங்கு அதாவது அநீதி இருக்கிறதன் காரணமாக கண்ணகியே வந்து வெகுந்திருந்து அதன் காரணமாக மதுரையே பற்றி இருந்தது இன்றைக்கு தமிழ்நாடே பற்றி இருக்கின்றது அன்னைக்கு இது பாண்டிய மன்னன் அன்னைக்கு நிதி தான் செத்து போயிட்டார் அவரு ஆனா நாங்கள் வந்து அப்படி சொல்ல மாட்டோம் இல்லையா ஆனா பதவியாவது விலகி இருக்கணும் இல்லையா பதவி விலகாத வெறும் சாரின்னு சொல்லிட்டா அது உயிர் வந்துருமா அதுவே சரி சமூக ஆர்வலர்கள் திரைப்படத்தை சார்ந்தவர்கள் அவரெல்லாம் வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறவங்க அவங்கெல்லாம் எங்க போனாங்க ஒருத்தரை வந்து யாருமே எதுவும் வந்து வாய் திறக்கவில்லை வாய்முடி மௌனமாக இப்படிப்பட்ட ஒரு படுகொலை அரசால் இன்றைக்கு காவல்துறையால் இன்றைக்கு என்று சொன்னால் வாய்மொழி மௌனமாக இருக்கின்ற ஒரு நிலையில இன்றைக்கு தமிழ்நாடு இருக்கின்றது எனவே அந்த குடும்பத்தினுடைய சாபம் எப்படி இந்த கண்ணைக்கு வந்து மதுரை எரித்தார்களோ அதே போன்று தமிழ்நாட்டை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு மாபெரும் மாற்றத்தை தமிழ்நாடு நிச்சயமாக வந்து இந்த படு